அதனை நின்று கொண்டிரு அப்படின்னா நீ அவசரப்பட்டு நீயா முடிவெடுக்காத. கடல்ல விழுந்து சாகணுமா, அவன்கிட்ட போய் அடிமையா இருக்கணுமா, நீ முடிவு பண்ணாத. நில்லு, உன்னை எங்க வச்சிருக்கிறேன் அந்த இடத்துல அப்படியே நில்லு. நின்னுட்டு உன் சுய புத்தியில முடிவெடுக்காம, உன்னை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது நான் தானே, கானானு கொண்டு போவேன்னு சொன்னது நான் தானே, ஆகவே நான் சொன்ன தேவன் நான் மாறாதவர் என்று என்னை விசுவாசித்து உன்னை எந்த சூழ்நிலையில வச்சிருக்கிறேனோ அங்க அமைதலாய் நின்று கொண்டு நான் உனக்கு கிரியை செய்வதை நீ நின்று பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் சொல்றார், பி ஸ்டாண்ட், நின்று கொண்டிரு, அவசரப்படாத, உன் சுய புத்தியில முடிவெடுக்காத. செங்கடல விழுகிறதா, அவன்கிட்ட போய் வாழ்றதா, நான் தலைவிதின்னு சொல்லி முடிவு பண்ணாத, நில்லு, பி ஸ்டாண்ட். நான் உன்னை நடத்துவேன், நான் உனக்கு நன்மை செய்வேன், நான் உன்னை கானானு கொண்டு செல்லுவேன் என்கிற விசுவாசத்துல என்னை சார்ந்து கொள். உன் சுய புத்தியில சாயாத, உனக்கு நான் செய்கிற ரட்சிப்பை நீ காண்பாய். அல்லேலூயா. அதுதாங்க கர்த்தர் சொல்றாரு, நீ நின்று கொண்டு அப்படின்னா சுய புத்தியில சாயாத. வாசித்து பாருங்க, நீதிமொழிகள்ல மூணாம் அதிகாரம் ஐந்து ஆறை வாசிங்க.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல்,
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து
உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள்.
உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள்,
அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
அப்பொழுது அவர் உன் பாதைகளை. நம்ம பாதை யார் தாங்க செவ்வைப்படுத்தணும்? கர்த்தர் தாங்க. நம்ம பாதை அநேக நேரம் கரடுமுரடா இருக்கும். சில நேரங்களில் சில போராட்டங்கள் இருக்கும், சில தோல்விகள் இருக்கும், சில நிந்தைகள் இருக்கும். நம்ம பாதை செவ்வையாக்குகிறது நம்முடைய கர்த்தர் மாத்திரமே. அல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை உங்க பாதை கரடுமுரடா இருக்கலாம். உங்க உங்க வாழ்க்கையில நீங்க என்ன தீர்மானம் எடுக்கிறதுனே தெரியாம உங்க வாழ்க்கை இன்னைக்கு ஏடா கூடமா ஒரு தோற்று போனது போல, நிம்மதி இல்லாத போல, இப்படி போனாலும் பிரச்சனை, அப்படி போனாலும் பிரச்சனை, என்ன வாழ்க்கை வாழ்றேன்னு தெரியல, நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உங்க பாதைய கர்த்தரால மட்டும் தாங்க செம்மைப்படுத்த முடியும். அல்லேலூயா. உங்க படிப்பு, ஞானம், புத்தி, அறிவு, உங்க உறவு, சொந்தம், பணம், உங்க சொத்து, உங்க செல்வாக்கு, உங்க மதிப்பு, இது ஒண்ணு உங்க வாழ்க்கையை மகிமையாய் மாற்ற முடியாது. உங்க வாழ்க்கையை மாற்றுகிற வல்லமை கர்த்தருக்கு மாத்திரமே உண்டு. அல்லேலூயா. அவர் செம்மைப்படுத்தணும்னா உன் சுய புத்தியின் மேல சாயாத. பிள்ளைங்க மூலமா குடும்பத்துல பிரச்சனையா? ஆனா சுய புத்தி மேல சாயாத. பொருளாதார பிரச்சனையா? சுய புத்தியின் மேல சாயாத. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா? சுய புத்தியின் மேல சாயாத. தொழில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, என்னை சுற்றி அநேக மனிதர்கள் விரோதம் எழும்பி போராடுறாங்க, நான் என்ன முடிவெடுக்குன்னு தெரியல. கர்த்தர் சொல்றார், கொஞ்சம் அமைதியாரு, சுய புத்தியில சாயாத. அழைத்த தேவன் எகிப்து ஆகிய பாவத்திலிருந்து உன்னை விடுதலையாக்கின தேவன் நான், உன்னை கானானுக்கு கொண்டு போவேன்னு சொன்னவர் நான், உன்னை சரியாய் நடத்துவேன்னு விசுவாசிச்சு என்ன சார்ந்துக்க, இன்னைக்கு இருக்கிற சகல சூழ்நிலையும் நான் மாற்றுவேன் என்று கர்த்தர் நமக்கு எச்சரிக்கிறார். அல்லேலூயா. பி ஸ்டாண்ட், அவசரப்படாத. ஏன் தெரியுங்களா? நம்மளை குறிச்சு முழுசா அறிஞ்சிருக்கிற கர்த்தர் மாத்திரம். நமக்கு நம்மளை குறிச்சு நமக்கே தெரியாதுங்க. நிறைய நேரம் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, என்னை குறிச்சு எனக்கு எல்லாம் தெரியும். இல்லைங்க, நம்மளை குறிச்சு நமக்கே முழுசா என்ன செய்யாது. நம்ம பலன் என்ன, நம்ம பலவீனம் என்ன, நம்ம காரியம் என்ன, இது செய்கிற இது சக்சஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமா, நம்மளை குறிச்சு நமக்கே முழுசா தெரியாது. நம்மை பற்றி சரியாய் அறிந்திருக்கிற ஒரு உண்டென்றால் அவர் அருள்நாதர் இயேசு மாத்திரமே. அல்லேலூயா. அவருக்கு தெரியும் உன் வாழ்க்கையில என்ன செய்யணும்னு, அவருக்கு தெரியும் உங்க பிரச்சனை எப்படி மாத்தணும்னு, உங்க தேவை எப்படி சந்திக்கணும்னு அவருக்கு தெரியும். ஒன்று கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்ன முழுமையா நம்பு, என்ன முழுமையா நம்பு. சில நேரங்கள்ல ட்ரெயின்ல போறோம், ராத்திரி டிராவல் பண்றோம், ஏறி பெட்ல ஏறுனே அப்படி கும்மு நினைச்சிடுறோம், படுத்துடுறோம். ஓட்டுறது யாரு நமக்கு தெரியுமா? ஓட்டுறோம் யாருன்னு தெரியுமா? பஸ்ல ஏறி உட்காரோம், ஜன்னல் சீட்டா பிடிச்சுக்கிறோம், ஜன்னல்ல வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறோம். டிரைவர் யாரு, அவர் அட்ரஸ் என்ன, அவர் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நல்லா ஓட்டுவாரா, எதுவுமே நமக்கு. ஆனா எப்படி ஜாலியா உட்காந்துருக்கிறோம். முன்ன பின்ன தெரியாத அந்த டிரைவர் மேலேயே அவ்வளோ நம்பிக்கை நமக்கு. நம்மை அழைத்து ரட்சித்த கர்த்தர் மேல எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும். என்னை பற்றி சரியாய் அறிந்தவர் என் கர்த்தர் ஒருவரே, என்னை அவர் நடத்துவார். அல்லேலூயா. நம்ம கர்த்தர் நம்ம சரியா அறிந்தவருங்க. நம்ம தேவன் யார் என்பதை நாம் அறியணும். நீங்க ஏசாயா முப்பத்தி ஒன்னு ஐந்து வாசித்தீங்கன்னா, பறந்து காக்கிற பட்சியை போல அவர் நம்ம மேல எப்படி இருக்கிறாராம்? ஆதரவாய் இருக்கிறாராம். நம்ம தேவன் எப்படிப்பட்டவர்னா, நம்ம மேல அவ்வளவு கவனமாய் பறந்து காக்கிற பட்சின்னா, ஒரு தாய் பறவை தன் குஞ்சுகள் அறியாமல் இருந்தாலும் அது பிரச்சனை சிக்கிக்கொள்ளக்கூடாதுன்னு இந்த தாய் பறவை குஞ்சுகள் மேல அவ்வளவு கவனமா இருக்கும். குஞ்சு பறவைகளுக்கு தெரியாது, கழுகு வர்றது பருந்து வர்றதெல்லாம் குஞ்சுகளுக்கு தெரியாது. ஆனா தாய் பறவை தன் பிள்ளைகள் மேலேயே கவனமா இருக்கும், பிள்ளைங்க மேல ஆதரவா. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறாரு, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்கள் மேல் கவனமா இருக்கிறார், உங்களுக்கு ஆதரவா இருக்கிறார். சகரியாவின் புத்தகம் ரெண்டு எட்டை வாசித்து பாருங்க. உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான். அவ்வளவு எளிதில் நம்ம வாழ்க்கையில நம்ம தோற்று போயிட முடியாதுங்க. நீங்களும் நானும் கர்த்தர் கரத்துல இருக்கிறோம், அவர் கண்மணியா இருக்கிறோம், அவர் நம்மை நம்ம மேல ஆதரவா இருக்கிறார், நம்ம மேல கவனமா இருக்கிறார். உங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை, உங்க உங்க வாழ்க்கையில என்ன போராட்டம், ஏன் நீங்க சமாதானம் இருக்கிறீங்க, எந்த காரியம் உங்களை சோர்வடைய, எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அவசரப்படாம பொறுமையா விசுவாசத்துல உறுதியா நில்லு, நான் உன் பாதையை செவையாக்குவேன். அல்லேலூயா. மோசேயின் மூலம் கர்த்தருடைய வார்த்தை வருது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, அவசரப்படாத நில்லு அப்படின்னு உடனே இஸ்ரவேல் ஜனங்கள் எந்த முடிவும் எடுக்கல. செங்கடலையும் போய் விழல, பார்வோன் திருப்பி அடிமையாகல, அப்படியே அமைதலா இருந்தாங்க. சொன்ன கர்த்தர் அவர்கள் ஜெயத்தை கொடுத்தார். அல்லேலூயா. வாசித்து பாருங்க, அதே யாத்திராகமம் பதினான்கு இருபத்தி ரெண்டு.
இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது.
ம் போதும். இஸ்ரவேல் எப்படி நடந்து போனாங்களா? கடல்ல தரையில நடக்கிறது போல நடந்து போனா கடல் ரெண்டா பிரிஞ்சு நிக்குது. அவங்க தரையில நடந்து போறாங்க, ரெண்டு பக்கம் என்ன நிக்குதான்? தண்ணீர் மதிலாய் நிக்குது. இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை எதிர்பார்த்தார்கள். ஆனா எதிர்பாராத விதத்திலே கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அல்லேலூயா. என்னை கர்த்தனை பார்த்து சொல்ல, நீங்க ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறீங்க. என் குடும்பத்துல அந்த காரியம் நடந்துராதா, என் லைஃப்ல அந்த காரியம் நடந்துராதா, நானும் மேல எழும்பிட மாட்டானா, என் கடன் பிரச்சனை அடைஞ்சிராதா, நீங்க ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறீங்க. ரைட், கர்த்தர் செய்வார். ஆனா எதிர்பாராத விதத்திலே அந்த கர்த்தர் அற்புதங்களை செய்வார். எப்ப தெரியுங்களா? நீங்க அமைதியா நின்று விசுவாசத்துல உறுதியா, அந்த விசுவாசம் அதான் ரொம்ப முக்கியம். என்னை அழைச்சதே ஆண்டவர், என்னை உருவாக்குனது என் கர்த்தர், இதுவரைக்கும் நடத்தினார், இன்னமும் நடத்துவார். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். அல்லேலூயா. அது உங்க சுய புத்தியின் மேல சாயாம விசுவாசத்துல உறுதியா நிற்பீர்களானால் நீங்க எதிர்பார்க்கிற அந்த காரியத்தை எதிர்பாராத விதத்தில் தேவன் அற்புதமாய் செய்து முடிப்பார். அல்லேலூயா.